இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்து நாங்கள் மனமாற்றம் பெறும்பொழுது எங்களுக்கு புது வாழ்வையும் ஆசிர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் உமது நற்செய்திக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள் என்று புனித சின்னப்பர் கூறுகின்றார். மேலும் அவர் எவ்வாறு இறைவனால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டார் என்றும், இயேசு இறந்து நம் பாவங்களுக்காக எவ்வாறு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று தெல்லம் தெளிவாக முதல் வாசகம் கூறுகிறது. நாமும் இயேசுவின் நற்செய்தியை உணர்ந்து நற்செயல்களை செய்வோம், ஆசிர்வதிக்கப்படுவோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், இவர் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு செய்தார் என்று தம் பாதத்தை கண்ணீரால் நனைத்து கூந்தலால் துடைத்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் கூறுகின்றார். இதோ மேலும் அவர் இவ்வாறு கூறினார். இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து கூறினார், உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்றார் என்று. இதோ ஆண்டவரின் அருள் பிரசன்னத்திலே நாம் இருக்கின்றோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உம்மில் இணைந்து வாழவும் எவற்றை மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அவற்றை மாற்றிக்கொண்டு நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் தாரும். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.